வணக்கம் உறவுகளே, எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் நீங்கள் எதை பற்றி பார்க்க போகிறீங்கன்னா பிரியாணி செய்கிறதான் பார்க்க போகிறீங்க. ஒரு கிலோ அரிசியில் வந்து நான் இன்றைக்கி பிரியாணி பண்ணுறேன். அதுக்கு நம்ம தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம், செக்கெண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் வந்து நல்லா சூடாகட்டும். எதுக்கு நான் கால் லிட்டர் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிப்பேன். நம்ம எண்ணெய் இருந்தால் தான் பிரியாணி வந்து கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். எண்ணெய் நல்லா சூடாகட்டும். எண்ணெய் சூடாகிடுச்சு பார்த்தீங்களா, தெரியுது. இப்போ வந்து நம்ம பட்டை, லவங்கம், அப்புறம் பிரியாணியில் ஏலக்காய் இதெல்லாம் போட்டு நல்லா இது பண்ணுவோம், வதக்குவோம். நான் இது வந்து கரம் மசாலா பவுடராக போடுற வழியாக இதில் வந்து கம்மியாக தான் போடுவேன். ஏன்னா பசங்க வந்து தூக்கி போடுவாங்க, வேஸ்ட் பண்ணிடுவாங்கன்றதுனால. அடுத்தது வந்து இப்போ பிரியாணிக்கு வெங்காயம் வந்து நல்லா போடுவோம். ஒரு அரை கிலோ அளவுக்கு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். எப்போவுமே பிரியாணிக்கு வெங்காயம் அதிகமாக போட்டு தக்காளி பழம் வந்து கம்மியாக போடணும். அப்போ தான் நமக்கு வந்து பிரியாணி வந்து நல்ல டேஸ்ட்டு கொடுக்கும். நம்ம தக்காளி பழத்தையும் அதிகமாக போட்டோம்னு சொல்லி சொன்னால் இது பிரியாணி வந்து குழஞ்சிரும். அதனால் நமக்கு உதிரி உதிரியாக வேணும்னா பிரியாணி வந்து நம்ம வெங்காயம் மட்டும் நல்லா அதிகமாக போட்டுட்டு இதை மட்டும் கம்மி பண்ணுங்க. வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் தான் இதில் பெரிய வேலையை. வெங்காயம் வதங்கிடுச்சுனால நமக்கு ஈஸியாக நம்ம பிரியாணி செஞ்சிடலாம். பார்த்திங்களா, வெங்காயம் வெந்துட்டுருக்கு. இந்த பிரியாணிலே வெங்காயம் வேகிறது மட்டும்தான் நமக்கு வேலை. மற்ற வெங்காயம் வெந்துருச்சுனால ஈஸி தான் நமக்கு. பிரியாணியில் கொஞ்சம் டைம் எடுக்கும் தான் வெங்காயம் வறுக்க வதக்கிறதுக்கு. கொஞ்சம் டைம் எடுத்து பரவாயில்ல, பொறுமையாக பண்ணுங்கள். இந்த மாதிரி ஸ்டேஜில் வந்து நம்ம வந்து இப்போ மிளகாயை வந்து போடுவோம். பச்சை மிளகா நம்ம நம்ம நாலு பச்சை மிளகா கீரை வேண்டாம், நீங்கள் அப்படியே முழுசாக போட்டுருங்க. பச்சை மிளகா போட்டு விட்டுருங்க. நல்லா இன்னும் கோல்டன் கலரில் மாறட்டும். பார்த்தீங்களா, இப்போ நல்லா வெங்காயம் நல்லா கோல்டன் கலராக மாறிடுச்சு. இப்போ அடுத்தது வந்து நம்ம வந்து தக்காளி பழத்தை போட போகிறோம். இந்த தக்காளி பழம் ஒரு அரை கிலோ வெங்காயம் சொன்னதில்ல, இதுக்கு வந்து நம்ம வந்து கால் கிலோ தக் தக்காளி பழம் போதும். பாதி பாதிக்கு எடுத்து எடுத்துருங்க, அப்போ தான் நமக்கு கரெக்டாக இருக்குது. இப்போ இந்த வெங்காயம் தக்காளி வதங்குறதுக்கு நம்ம வந்து கொஞ்சோண்டு உப்பு போடுவோம். உப்பு போட்டால் தான் அது கரெக்டாக சீக்கிரமாக தக்காளி பழம் வந்து வேகும். ஓகேவா, தக்காளி பழம் நல்லா வேகட்டும்.
இப்போது நம்ம இதுக்கு பார்த்திங்களா தக்காளி பழம் நல்லா இந்த மாதிரி சுழல் பண்ணிங்கன்னா மசிஞ்சு வருது. நம்ம இதுக்கு வந்து இப்போது அடுத்தது வந்து இப்போ ஆவி படுத்தோன்னா ஃபோன் வந்து இதாகிடுது. அடுத்தது வந்து நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடுவோம். பிரியாணி பொறுத்த வரைக்கும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ரொம்பவே முக்கியம். அதில் தான் நமக்கு வாசனை சூ வாசனை சூப்பராக இருக்கும். இப்போது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டோன்னா இப்போ தக்காளி போட்டுட்டெல்லாம் நம்ம வந்து கை விட்டுக்கலாம். ஆனால் இஞ்சி பூண்டு போட்டு பேஸ்ட்டு போட்டால் மட்டும் கை விட்டுறாதீங்க, அடி பிடிச்சிரும். அடி பிடிச்சாலே நமக்கு டேஸ்ட்டு வந்து ஒரு மாதிரி வித்தியாசமாக மாறிடும், நல்லா இருக்காது. அதில் எப்பயுமே இந்த இஞ்சி புள பூண்டு போட்டாலே பேஸ்ட்டு போட்டாலே நீங்கள் வந்து கைவிடாமல் கிண்டிட்டு இருங்க. அந்த பச்சை வாடை போகும் வரைக்கும் இந்த மாதிரி பண்ணுங்க. அப்போதான் பிரியாணி வந்து ஒரு சூப்பர் டேஸ்ட்டில் வந்து வரும் உங்களுக்கு. இப்போ வந்து நம்ம அடுத்தது வந்து புதினா கொத்தமல்லி ஒரு கைப்பிடி போடுவோம். இப்போ அரிசி போடும்போது நம்ம போடுவோம். இப்போ ஒரு ஒரு கைப்பிடி, நல்ல பெரிய கைப்பிடி, நம்ம கையில் ஒரு கைப்பிடின்னுட்டு நான் போடுறோன்னு யோசிக்காதீங்க. நான் ஃபோன் கையில் வச்சு எடுக்கிறபடியாக என்னால் வந்து ஃபுல்லாக எடுக்க முடியாது. ஒரு கைப்பிடி இப்போ போடுங்க. ஒரு கைப்பிடினா ஒரு ஒரு புதி புதினா கட்டை வாங்கிட்டு வந்தீங்களா பாதி முக்கால் புதினா கட் புதினா இப்போ போடுங்க. மீதி வந்து நம்ம அரிசி போடும்போது போட்டுக்கோங்க. அடுத்தது வந்து நான் வந்து பிரியாணி மசாலாலாம் போட மாட்டேன், தனி மிளகாத்தூள் தான் போடுவேன். அப்படியே இந்த ஏன்னா சிக்கனில் ஆல்ரெடி நம்ம போட்டு வச்சுருப்போம். அதனால் இப்போ இதில் வந்து இந்த இந்த இது இந்த டைமில் நீங்கள் கொஞ்சோண்டு போட்டிங்கன்றாலே உண்மையாக நல்லாயிருக்கும். இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு புதினா போட்டதுக்கப்புறமா கொஞ்சோண்டு மிளகாத்தூள் போட்டு பாருங்கள். போட்டு இதை போட்டோம்னா பாருங்கள், இதுவே ஒரு நமக்கு ஒரு கிரேவி பதத்துக்கு வந்துடுச்சு பார்த்தீங்களா. எங்கள் வீட்டில் என்ன தான் கடையில் பிரியாணி வாங்கி கொடுத்தாலும் பிடிக்காது பசங்களுக்கு, நம்ம பண்ணி கொடுக்கணும். ரெண்டு மூணு வாரம் ஆயிடுச்சு பண்ணையில், இன்றைக்கி பண்ணேன்னு சொன்னதுனால ஆரம்பிச்சிட்டோம் பாருங்க. பாருங்கள், இதுவே மசாலாலாம் போட்டோன்னு பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி. இப்போது இந்த மாதிரி ஸ்டேஜுக்கு வந்த உடனே நம்ம என்ன பண்ணணும், க்ளீன் பண்ணி வச்சுருக்க சிக்கனை வந்து போடலாம். அந்த சிக்கனில் வந்து நான் வந்து மஞ்சள் தூள், உப்பு, மிளகாத்தூள் போட்டு நல்லா மேரினேஷன் பண்ணி வச்சுக்கணும் பாருங்கள். இந்த வெங்காயம் வதங்குறதுக்கு முன்னாடியிலேருந்து நான் வந்து இதை வந்து ரெடி பண்ணி வச்சிடுவேன் முன்னாடியே. இது அப்படியே கடாயில் போடுங்க.
இந்த சிக்கனை போட்டு அதுக்கப்புறமா தயிர் போட்டு பாருங்கள், உண்மையாக டேஸ்ட்டு நல்லா இருக்குது. நம்ம முதலே தயிரை போட்டோம்னு சொல்லி சொன்னால் தயிர் இந்த சிக்கனில் வந்து அந்த தயிர் ஊற மாட்டேன்னுது. நான் அதை அப்படி ட்ரை பண்ணி பார்த்ததுக்கு நான் அந்த டேஸ்ட் நல்லாவே வித்தியாசமாக இருக்குது. நம்ம இனி தயிரை போட்டு இது பண்ணும்போது சிக்கன் நல்லா சாஃப்டாக வெந்து வருது. இப்போ ஒரு கால் லிட்டர் தயிர் நல்லா விடுங்க. விட்டு நம்ம தக்காளி பழமெல்லாம் கம்மியாக தானே போடுறோம், அதனால் கால் லிட்டர் தயிர் விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. மசாலாவில் எல்லாம் சிக்கனு தயிர் எல்லாமே. நான் எப்பயுமே ஒரு கிலோ பிரியாணிக்கு வந்து ஒன்றே கால்லேருந்து ஒன்றரை வரைக்கும் சிக்கன் போடுவேன். சிக்கன் நம்ம அதிகமாக போட்டால் தான் பிரியாணி வந்து கொஞ்சம் டேஸ்ட்டு கொடுக்கும். ஓகே, இப்போது இதை இப்படியே நம்ம ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வச்சோம்னா சிக்கன் வந்து நல்லா சிக்கனில் இருக்கிற தண்ணியெல்லாம் பிரிஞ்சு வந்துடும். ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம இப்படியே மூடி வைப்போம். பார்த்தீங்களா, சிக்கனில் இருக்கிற தண்ணியெல்லாம் நல்லா பிரிஞ்சு வந்துடுது. ஒரு சொட்டு தண்ணி ஊற்றலை பாருங்கள். அதே மாதிரி அடி பிடிக்கவே இல்லை பாருங்கள். பார்த்தீங்களா, நம்ம கணக்கு ஒரு ஒரு ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் அஞ்சு நிமிஷம் மட்டும் சொல்கிறோம். நான் ஒரு ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் போதும். நீங்கள் எடுக்கிற சிக்கனை பொறுத்து அடுத்த செய்கிற பாத்திரத்தை வச்சு. இது பிரியாணி குண்டாண்டோடைய நம்ம தாராளமாக அஞ்சு நிமிஷம் வைக்கலாம், எதுவுமே ஆகாது. இந்த டைமில் வந்து நான் வந்து ஒரு கிலோ பிரியாணி அரிசியை வந்து ரெண்டு தண்ணியில் நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இந்த மாதிரி டைமில் நான் போடுவேன். அரிசி வந்து நான் எப்போயுமே நான் ஊற வைக்க மாட்டேன். ஒரு ரெண்டு டம்ளர் ரெண்டு தண்ணியில் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நம்ம இப்போ பிரியாணி அரிசியை உள்ளே போடுவோம். இந்த பார்த்திங்களா, ஒரு ஒரு கிலோ அரிசியை போட்டாச்சு. போட்டு இந்த அரிசியை வந்து நம்ம நம்ம அதுக்கு வந்து வீட்டில் பண்ணுறது கலரிங் எதுவுமே போட போகிறது கிடையாது. அதனால் நம்ம வந்து இந்த மாதிரி அந்த சிக்கன்லேயே சிக்கனில் இருக்குல்ல அந்த தண்ணி ஜூஸ் இருக்குல்ல, அதுலேயே நம்ம இந்த அரிசியை வந்து ஒரு வாட்டி நம்ம கிளறி விட்டுட்டு, ஏன்னா நம்ம ஊற வைக்கல, ஊற வச்சா தான் ரைஸ் வந்து உடையும். இப்போ அதனால் நம்ம தாராளமாக இந்த மாதிரி பண்ணலாம். பண்ணிவிட்டு இதுக்கப்புறமா நம்ம தேவையான அளவு தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சதுக்கப்புறமா ஒரு கொதி வந்ததுக்கப்புறமா தான் நம்ம அந்த புதினா வச்சுருக்கோம்ல, அந்த புதினா அடுத்தது லெமன் எல்லாம் நம்ம விட போகலாம். இப்போ தண்ணி தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ நம்ம வந்து இந்த இதுக்கு வந்து தேவையான அளவு தண்ணி ஊற்றுவோம். ஆல்ரெடி நம்ம சிக்கனில் வந்து உப்பு போட்டிருக்கோம். அதே மாதிரி வெங்காயம், இப்போ நம்ம வெங்காயம் தக்காளி அவிகிறதுக்கும் உப்பு போட்டிருக்கோம்ல, அப்போ அதனால் ஒரு கொதி வந்ததுக்கு அப்புறமா தான் நம்ம வந்து தண்ணி பார்க்கணும். நீங்கள் அரிசி வந்து எப்பயுமே இந்த நம்ம வைக்கிற பிரியாணி சிக்கன் என்ன அரிசி இது இந்த அளவுக்கு நீங்கள் வச்சுங்கண்டாலே போதும். அந்த அரிசி மூழ்கிற அளவுக்கு தண்ணி வச்சுங்கண்டாலே போதும். இது இப்படியே மூடி விடுவோம். ஒரு கொதி வந்ததுக்கப்புறமா நம்ம டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறமா மீதி உப்பு பத்தடி உப்பு போட்டுக்கலாம். இப்போ கரம் மசாலா அப்புறமா லெமன் இதெல்லாமே நம்ம ஒரு கொதி வந்ததுக்கப்புறமா போட்டுப்போம். இப்போ நான் மூடி வச்சுருக்கேன். எனக்கு தெரிஞ்சு ஒரு கொதியாச்சும் வந்திருக்கும். ஆ பார்த்தீங்களா, நிஜமாக நான் இப்போ தான் ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். நம்ம வீடியோக்காக நான் இது பண்ணல, உண்மையாகவே இப்போ தான் ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். பாருங்கள், ஒரு கொதி வந்துருச்சு. இந்த டைமில் வந்து பாருங்கள் எவ்வளோ எண்ணெயெல்லாம் மேலே மிதந்துருக்கு பாருங்கள். இப்போ நம்ம இதெல்லாம் இந்த டைமில் அரிசி போட்டு இது பண்ணால் தான் அந்த இதெல்லாம் மசாலா எல்லாம் அந்த அரிசியில் ஊறி நமக்கு பிரியாணியே ஒரு வித்தியாசமான டேஸ்ட்டு கொடுக்கும். உண்மையாக சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் ஒரு வாட்டி. இது என்னோடய ஸ்டைலில் நான் ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி செஞ்சு பார்த்தேன், எனக்கு அது நல்லாவே பிடிச்சிருந்துச்சு. அதனால தான் நான் இந்த மாதிரி செய்கிறேன். இப்போ நம்ம இதுக்கு தேவையான உப்பு காரம் போதுமான்னு சொல்லி பார்ப்போம். ஓகே, உப்பெல்லாம் ஓகே போதும். கரெக்டாக போட்டது கரெக்டாக வந்து எப்போவுமே செக் பண்ணிவிட்டு போடுங்க. இப்போ நம்ம மீதி வச்சிருந்தோமெல்லாம் கொஞ்சம் கொத்தமல்லி அதை இப்படி போட்டு மேலே போட்டு நம்ம வந்து லெமனையும் புளிஞ்சு விட்டோம்னு சொல்லி சொன்னோம். அடுத்தது முக்கியமாக நம்ம கரம் மசாலா போடையில அதையும் இந்த டைம்லேயே போட்டு நம்ம இதை மூடி வைக்க வேண்டியதாக. அதை எல்லாமே சேர்ந்து ஏன்னா பட்டை லவங்கம் போடும்போது பசங்க தூக்கி போடுவாங்க. இது கொஞ்சம் போட்டோம்னா டேஸ்ட்டு கொஞ்சம் நல்லா கொடுக்கும். அதனால தான் இந்த கரம் மசாலா தூள் வந்து இப்போ போடுவோம். பார்த்தீங்களா பார்த்தீங்களா நான் சொல்ல பார்த்தீங்க, நம்ம விட்ட தண்ணி பாருங்கள் கரெக்டாக வந்துருச்சு பாருங்கள். அரிசிக்கு சேர்ந்து வந்துருச்சா. இப்போது நம்ம கொஞ்சோண்டு லெமனை விட்டுட்டு ஒரு சின்ன லெமன் இந்த பாருங்கள், இதில் ஒரு லெமன் சின்ன லெமன் இது பாதி ஒரு லெமனை புழிஞ்சு நல்லா விட்டுட்டு நம்ம எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு இன்னொரு அஞ்சு நிமிஷம் மூடி வச்சுட்டு நம்ம தம் போட வேண்டியதான். இந்த சிக்கனெல்லாம் சீக்கிரமாக வெந்துடும், அதனால் நம்ம பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. நல்லா காரசாரம்னா வீட்டில் செய்கிற பிரியாணி. இப்போது இதை நம்ம மூடி வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா அவியட்டும். அதுக்கப்புறமா ஓப்பன் பண்ணி நம்ம தம் போடலாம். நான் அடுத்தது ஓப்பன் பண்ணும்போது உங்களுக்கு காமிக்கிறேன். நம்ம இப்போ இதை வந்து ஓப்பன் பண்ணி காமிக்கணும் பாருங்க.
எப்படி பாருங்க, பா ஆவி பறக்குது பாருங்க. பார்த்தீங்களா ரைஸ் எவ்வளோ வந்து சூப்பரான வந்து பார்த்தீங்களா? அவ்வளோதான். இன்னைக்கு மேலே நம்ம இதை கிளறக்கூடாது, இனி அரிசி உடஞ்சிரும். அதனால் இப்போது இதை ஒரு வாட்டி நம்ம எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நமக்கு தம்பரத்துக்கு எல்லாத்துக்குமே அந்த விட்ட தண்ணி கொஞ்சம் சொன்ன அளவு நம்ம போட்டதுக்கு கொஞ்சம் மேலே விட்டிங்கன்னாலே போதும், அதுக்கு அதிகமாக எதுவுமே வேண்டாம். இப்போ இதை வந்து நம்ம தம் போட போகிறோம். நல்லா தம் போட்டு ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் கழித்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஓகே ஓகே பிரியாணி இருபது நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம இப்போ ஓப்பன் பண்ணி பார்ப்போம். பா சூப்பராக எப்படி ஏம்மா கேமரா மறைக்குது. ஆவி பறக்க பறக்க பிரியாணி ரெடி ஆகிடுச்சு பார்த்தீங்களா? நல்லா உதிரி உதிரியாக சூப்பரான தம் பிரியாணி. இந்த மாதிரி வந்து பாருங்க, ஒரு அரிசி கூட குழையலை பார்த்தீங்களா எப்படி இருக்கு? லெக் பீஸ் எல்லாம் அப்படியே. ஆனால் இங்கே கேமரா பார்த்துக்கிட்டே ஓப்பன் பண்ணுறபடியாக எனக்கு எங்கே கிண்டுறனே தெரியல உறவுகளே. வாசனையும் அருமையாக இருக்குது. ஓகே உறவுகளே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அழுத்தி விடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனே உடனே வரும் உறவுகளே. இந்த மாதிரி ஒரு வாட்டி பண்ணிவிட்டு எனக்கு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்க உறவுகளே. பாருங்கள் உறவுகளே, பார்க்கும்போது எவ்வளோ சூப்பராக இருக்கும் உண்மையாகவே. பிரியாணி என்றால் யாருக்கு பிடிக்காது? தூக்கத்தில் எழுப்பி கேட்டால் கூட எல்லாருமே பிரியாணி சாப்பிடுவோம் உறவுகளே. ஓகே உறவுகளே, இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். இன்னொரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.